இந்த பைரவி இவ்வளோ சீக்கிரம் இப்படி சிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் இருந்துட்டு அந்த விஷத்தை குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இந்த பைரவிக்கும் தேவை. நம்ம கார்த்திக் உயிரோடு இருக்காரோ இல்லையோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் இலக்கியா இந்த வீட்டில் நல்ல பேர் வாங்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி வந்து இப்போ அந்த கம்பெனியை வந்து ஆட்டையை போட்ட மாதிரி இந்த வீட்லேயும் வந்து இப்போ நம்ம பேரை வந்து தூக்கிடக்கூடாது அப்படின்றதுனால வந்து இப்போ இந்த பைரவி வந்துட்டு இப்பெல்லாம் வந்து இப்போ தப்பு பண்ணிட்டு இருக்கா. அது அவளுக்கே தெரியும் மிகப்பெரிய தப்பு. இப்பதான் வந்து இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு எல்லாத்துல இருந்தும் மீண்டு வந்திருக்காரு, எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு வந்து இப்போ நார்மலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ இருக்கும்போது தான் நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ விஷத்தை எடுத்து குடிச்சு ரொம்பவே வந்து இப்போ மிகப்பெரிய பிரச்சனையா உருவாக ஆரம்பிச்சிடுது. ஒரு பக்கம் இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பைரவியா இருந்தாலுமே கூட இதுக்கு அதாவது கார்த்திக் வந்து இப்போ இப்படி தற்கொலைக்கு வந்து தோணுது இலக்கியா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ இந்த பைரவி வந்துட்டு பயங்கரமா ஆட்டம் போட ஆரம்பிச்சாரா. ஆனா கடைசியில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பைரவியை ஆதாரத்தோட வந்து இப்போ நிரூபிக்கிறாங்க. அந்த பைரவியால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, அதாவது தற்கொலைக்கு தூண்டெல்லாம் தூண்டல, தற்கொலை பண்ணிக்க சொல்லி அந்த விஷத்தை கொடுத்ததே பைரவி தான் அப்படின்ற ஒரு விஷயத்த அழகாவே வந்து இப்போ இங்க நிரூபிக்கிறாங்க. அந்த ஒரு நிரூபணம் ஆனதுக்கு அப்புறமா வந்து இப்போ இந்த பைரவியை அடிச்சு வந்து இப்போ இந்த வீட்டை விட்டு விரட்டினா கூட எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஏன் அடிச்சு கொன்னாலே கூட வந்து இப்போ எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஏன்னா நம்ம கார்த்திகோட உயிரை வந்து இப்போ போக வைக்கிறதுக்காக இவ எவ்வளோ பெரிய பிளான் பண்ணிட்டு இருக்கா. அதனால கண்டிப்பா வந்து இப்போ இதை வந்து எல்லாருமே செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு கார்த்திகை பார்க்கறதுக்கு ஒரு செகண்ட் வந்து இப்போ லேட்டாக போயிருந்தா கூட கார்த்திக் அந்த விஷத்தை குடிச்சு அங்கேயே வந்து இப்போ தான் உயிரை விட்டுருப்பாரு. அஞ்சலியை நினைச்சு ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி இத்தனை நாளா வந்து இப்போ குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ கடைசியில விஷத்தை கொடுக்க இந்த பைரவி வந்து இப்போ பழகுனதுனால அடுத்ததா அதாவது இந்த ஒரு முறை வந்து இப்போ யார் வேணாலும் வந்து தடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா நெக்ஸ்ட் டைம் வந்து இப்போ நம்ம கார்த்திக் வந்து மறுபடியும் விஷத்தை வாங்கி குடிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சா அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. இப்படி சுச்சுவேஷன் மேல சுச்சுவேஷனா வந்துட்டு தான் இருக்கு. ஆனா பைரவி வந்து இப்போ நம்ம நல்லா இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம இலக்கியா மேல இந்த ஒரு பழியை போட ஆரம்பிச்சாங்க. ஆனா கடைசியில யார் இந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திகே தான் உண்மையை சொல்றாரு. என்னதான் இவர் போதையிலே இருந்தாலுமே கூட இந்த இடத்துல வந்து இப்போ அவருக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ ஞாபகம் இருந்திருக்கு. இந்த பைரவி வந்தது, அது மட்டும் இல்லாம விஷத்தை நம்ம வாங்கவே இல்லை, எப்படி நம்ம கையில விஷம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரிய வருது. இதை வந்து இப்போ பைரவி தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில வந்து இப்போ இது எல்லாத்துக்குமே நீங்க தானே காரணம், நீங்க தானே என் கையில விஷத்தை கொடுத்து இப்படி வந்து இப்போ என்னை குடிச்சிட்டு சாவ சொன்னீங்க, அதாவது கொஞ்சம் கொஞ்சமா சாவறதை விட ஒரேடியா வந்து இப்போ செத்து போக சொன்னீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே வந்து இப்போ இங்க நடந்துட்டு இருக்கு. இந்த பைரவி அப்படியே திரு திரு திருன்னு முழிக்கிறா. ஐயோ கார்த்திக் நான்லாம் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட இந்த பைரவி தான் இதை செஞ்சது அப்படின்றத உறுதியா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த பைரவி இப்ப பண்ணியிருக்க இந்த கேவலமான காரியம் மட்டும் நம்ம கௌதம்கோ இல்ல இலக்கியாவுக்கோ இல்ல ஜானகிக்கோ தெரிய வந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவிய அடிச்சு இந்த வீட்ட விட்டு தொரத்துறது மட்டும் இல்லாம, கொலை பண்ண பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவிய ஜெயிலுக்கே அனுப்பிச்சுருவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பைரவிய பத்தின உண்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்து, இந்த பைரவிய ஜெயிலுக்கு அனுப்புனா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.